இந்நிகழ்ச்சி Joyce Meyer ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.
நான் என்ன செய்ய விரும்புறேனோ அதைத்தான் நான் செய்யறேன். ஏன்னா தேவனுடைய வல்லமை என் வாழ்க்கையை மாத்துறத நான் பார்த்துருக்கேன். அதை அவர் உங்களுக்கும் செய்வாரு. எல்லாத்துக்கும் திறவுகோல் தேவனுடைய வார்த்தையில் இருக்கு. நான் Joyce Meyer. நீங்க எங்க காயப்பட்டாலும் தேவன் உங்களை குணப்படுத்த முடியும்னு நான் நம்புறேன். முதலாவது மத்தேயு 16 இயேசு சொல்கிறார், நான் யார் என்று மக்கள் சொல்கிறார்கள். அவர்கள் சரி, சிலர் யோவான் ஸ்நானகன் என்றும், மற்றவர்கள் எலியா என்றும், மற்றவர் எரேமியா அல்லது மற்ற தீர்க்கதரிசிகளில் ஒருவர் என்று சொல்கிறார்கள். அவர்களிடம் நான் நீங்கள் யார் என்று சொல்கிறீர்கள் என்று அவர் கேட்டார். பேதுரு நிச்சயமாக உடனடியாக பேசினார். ஏனென்றால் பேதுரு உண்மையாக ஆக்ரோஷமானவர், ஒரு துணிச்சலான ஆளுமை இருந்தது. சில முறை அவரை சிக்கலில் ஆழ்த்தியது. ஆனால் குறைந்தபட்சம் அவர் எதுவும் செய்யாமல் இருக்கவில்லை. அதற்கு பேதுரு, நீர் கிறிஸ்து, ஜீவனுள்ள தேவனுடைய குமாரன் என்றார். இயேசு அவனுக்கு பிரதி உத்தரமாக, மாம்சமும் இரத்தமும் இதை உனக்கு வெளிப்படுத்தவில்லை, வானத்தில் இருக்கும் என் பிதாவே இதை உங்களுக்கு வெளிப்படுத்தினார். மேலும் நான் சொல்கிறேன் பேதுரு, நீ ஒரு கல், மற்றும் இந்த கல்லின் மேல், கல் உண்மையில் பேதுரு அல்ல, பேதுருவின் விசுவாசத்தை பற்றி அவர் இங்கு பேசுகிறார். அவர் என்ன சொல்கிறார் என்றால், நான் இந்த கல்லின் மீது எனது சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. மீண்டும் சொல்கிறேன், மேலும் நான் இந்த கல்லின் மீது எனது சபையை கட்டுவேன், பாதாளத்தின் வாசல்கள் அதை மேற்கொள்வதில்லை. நீங்கள் படித்த பைபிளில் பெரும்பாலானவை, ஆனால் நீங்கள் விரும்பினால் நீங்கள் இறுதி வரை கடந்து செல்லலாம். மேலும் நாம் வெற்றி பெறுவோம் என்பதை நீங்கள் கண்டுபிடிக்கலாம். ஆமேன். எனவே நாங்கள் உண்மையிலேயே அமெரிக்காவை சுற்றி மாற்றப்பட்ட விஷயங்களை காண முயற்சிக்க எங்கள் பங்கை செய்ய விரும்புகிறோம். மேலும் பல மக்கள் நாட்டிற்குள் நுழைவதை சாத்தியமாக காண விரும்புகிறோம். நீங்கள் கேட்க விரும்புகிறேன், எங்களுக்கு அருகில் நடக்கும் எல்லாவற்றையும் பற்றி நாம் கவலைப்பட வேண்டிய அவசியமில்லை. நீங்கள் பயத்தில் வாழ வேண்டியதில்லை, நீங்கள் கவலைப்பட வேண்டியதில்லை. முதலாவது, அது உங்களுக்கு எந்த நன்மையும் செய்யாது. ஆனால் பைபிள் கூறுகிறது, நாங்கள் வெற்றியாளர்களை விட மேலானவர்கள். இதன் அர்த்தம் என்ன? அதாவது வெற்றியாளர் என்றால் என்ன என்பதை என்னால் புரிந்து கொள்ள முடிந்தது. ஆனால் வெற்றியாளரை விட அதிகமாக இருப்பதன் அர்த்தம் என்ன? சரி, இது என்னுடைய சொந்த யோசனை. ஆனால் நாம் தேவனுடன் போதுமான அனுபவத்தை பெற்றிருக்கின்றோம். அவருடைய வார்த்தையை நாம் நம்புகிறோம். எப்போதாவது பிரச்சனை வருவதற்கு முன்பே நாம் ஏற்கனவே வெற்றி பெற்றுள்ளோம் என்பதை நாம் அறிவோம்.
இப்போது நீங்கள் அதை பற்றி சிந்திக்க வேண்டும். ஏனென்றால் உங்களுக்கு வாழ்க்கையில் பிரச்சனைகள் உள்ளன. இது பற்றி எங்களுக்கும் பிரச்சனைகள் உள்ளது. இதை பற்றி சிறிது நேரம் கழித்து நான் சொல்கிறேன். மிக குறைவான நாட்களே உள்ளன. நாம் பூமியை சுற்றி ஓடுவதால் பிசாசு நம்மை தனியாக விட்டுவிடுகிறது என்று நினைக்கிறீர்களா? இல்லை, அது ரொம்ப ஈஸியாக இருக்கும். எனவே நீங்கள் உங்கள் மனதை உருவாக்குங்கள். உங்கள் வாழ்க்கையில் சோதனைகள் மற்றும் இன்னல்கள் இருக்கும். மேலும் அனைத்து புயல்களும் முன்னறிவிப்பில் இல்லை. அது எப்போது வருகிறது என்பது உங்களுக்கு எப்போதும் தெரியாது. நீங்கள் எதை தாங்க வேண்டி இருந்தாலும் எல்லோரும் சொல்வது போல் நீங்கள் விடாமுயற்சியோடு இருக்க வேண்டும் என்பதை நினைவில் கொள்ளுங்கள். பல நேரங்களில் மக்கள் தாங்கள் என்ன செய்கிறார்கள் என்பதை உங்களுக்கு சொல்ல விரும்புகிறார்கள். இறுதியாக தேவனுக்கு நன்றி சொல்லுங்கள். நீங்கள் முன்னோக்கி நகர்கிறீர்கள், நடுவில் சிக்கிக் கொள்ளவில்லை என்பதற்காக. நான் நிறைய காரியங்களுக்குள் நுழைந்து சென்றேன். ஆனால் என் சாட்சி என்னவென்றால் நான் இன்னும் இங்கே இருக்கிறேன். மற்றும் இது ஒரு நல்ல சாட்சி. நான் பல கடினமான விஷயங்களை தாண்டி சென்றேன். ஆனாலும் நான் இன்னும் நிற்கிறேன். நான் இன்னும் இயேசுவை விசுவாசிக்கிறேன். நான் இயேசுவை நேசிக்கிறேன். நான் வெளியேறுபவராக இருக்கப் போவதில்லை. கிறிஸ்து என்னை அழைத்துச் செல்ல மீண்டும் வரும்போது இங்கே காத்திருக்கிறேன். எனவே நாங்கள் பிரச்சனைகளுக்கு பயப்பட வேண்டியதில்லை. யாரும் அதை விரும்புவதில்லை. ஆனால் பயத்துடன் வாழ வேண்டியதில்லை என்று நான் உங்களை ஊக்குவிக்கிறேன். செய்திகளை படிப்பது பற்றியும் தேவையில்லாத காரியங்களை கேட்பது பற்றியும் நீங்கள் என்ன செய்ய விரும்புகிறீர்களோ அதை நீங்கள் செய்யலாம். ஆனால் நான் அதில் அதிக நேரத்தை வீணடிக்க மாட்டேன். ஏனென்றால் பெரும்பாலானவை எப்படியும் உண்மையில்லை. அதாவது அடிப்படையில் அவர்கள் சொல்கிறார்கள், இது மோசமான செய்தியாக இல்லாவிட்டால் அது செய்தியே இல்லை. எனவே எல்லாமே மோசமான செய்திதான். மேலும் நான் நல்ல செய்திகளோடு தொடர விரும்புகிறேன். உலகில் என்ன நடக்கிறது என்பதையும் சில விஷயங்களின் முட்டாள்தனம் மற்றும் மௌனம் பற்றியும் நாம் விழிப்போடு இருக்க வேண்டும். ஆனால் நாம் வெறுமனை சுற்றி உட்கார்ந்து அதை பற்றி புறம் பேசி சமூக வலைத்தளங்களில் எதிர்மறையான விஷயங்களை பதிவிட்டும் குறை கூறிக்கொண்டும் உட்கார்ந்து கொண்டால் எதுவும் மாறாது. நாம் பிரார்த்தனை செய்ய வேண்டும். நீங்கள் விரும்பினாலும் விரும்பாவிட்டாலும் ஒவ்வொரு தேர்தலிலும் நாம் வாக்களிக்க வேண்டும். நீங்கள் வாக்களிக்கவில்லை என்றால் புகார் செய்ய உங்களுக்கு எந்தவித உரிமையும் இல்லை. ஆமேன். ஆனால் நாம் பயப்பட வேண்டியதில்லை. இதை நினைவில் கொள்ள வேண்டும் என்று விரும்புகிறேன். நீங்கள் பயப்பட வேண்டியதில்லை. பின்னர் இயேசு சென்று பேதுருவிடம் கூறினார், இந்த காத்தடிச்சு என் பேஜை மூடிடுச்சு. பேதுருவே, பரலோகராஜ்யத்தின் திறவுகோள்களை உமக்கு கொடுப்பேன். பூட்டு சாவி மற்றும் திறக்கும் விஷயங்கள் இல்லையா? பரலோக ராஜ்யத்தின் திறவுகோள்களை நான் உங்களுக்கு கொடுப்பேன். பூமியில் நீங்கள் எதை காட்டுகிறீர்களோ அது ஏற்கனவே வானத்தில் கட்டப்பட்டிருக்க வேண்டும். இப்போது இது முழுமையான மொழிபெயர்ப்பு. நீங்கள் பூமியில் கட்டுவதை விட வானத்தில் கட்டப்படுவதுதான் மிகவும் சிறப்பானது என்று நான் விரும்புகிறேன்.
உங்களுக்கு தெரியும், நம்மால் வானத்தை சுற்றி வளைக்க முடியாது. ஆனால் தேவனின் பிள்ளையாக தேவனுடன் இணைந்து பணியாற்றுவதற்கும் வானத்தை பூமிக்கு கொண்டு வருவதற்கும் நமக்கு அதிகாரம் கொடுக்கப்பட்டுள்ளது. எனவே அவர் சொன்னார், நீங்கள் கட்ட முடியும், நீங்கள் அவிழ்க்க முடியும் என்று. பரலோகத்தில் நடப்பதைப் போலவே. இப்போது நான் பல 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 ஆண்டுகளுக்கு முன்பு சபைக்கு சென்றேன். நான் நினைக்கிறேன், நான் சாத்தான் உண்மையானது என்று நம்புவதற்கு முன்பே நான் நிச்சயமாக அவரை பற்றி சபையில் ஒரு சிறு காரியம் கேட்டேன். ஆனால் அவன் ஒரு உண்மையான எதிரி, அவன் ஒரு உண்மையான எதிரி என்று நான் ஒருபோதும் அறிந்திருக்கவில்லை. மேலும் பெரும்பாலும் நமக்கு வரும் பிரச்சனைகள் யார் மூலமாகவோ வருவதாக நாம் குற்றம் சாட்டுகிறோம். உண்மையில் பிசாசு எல்லாவற்றையும் கொண்டு வருகிறது, ஒவ்வொரு பிரச்சனைகளையும். பேதுரு இயேசுவை அவருக்கு பின்பாக மறுதலித்த போது அதை என்னால் கற்பனை கூட செய்து பார்க்க முடியாது. ஆனால் அவன் அப்படி செய்தான். இயேசு எருசலேமுக்கு செல்வதற்கான நேரம் வந்துவிட்டது என்றும் அவர் எப்படி மரிக்கப் போகிறார் என்றும் அவர்களிடம் சொல்ல முயன்றார். பேதுரு அவரை அருகில் இழுத்து, ஆண்டவரே, இது உங்களுக்கு ஒருபோதும் நடக்கக்கூடாது என்று கூறினார். உடனே இயேசு சொன்னார், எனக்கு பின்னாலே போ சாத்தானே என்று. நீ ஒரு குற்றவாளி, தேவ திட்டத்திற்கு எதிரானவன், ஆனால் என் வழியில் இருக்கிறாய். அவர் அதை பற்றி சிந்திக்கவில்லை. அவர் எந்த நேரத்தையும் வீணாக்கவில்லை. இப்போது அவர் பிசாசை அழைக்கவில்லை, ஆனால் அது பேதுருவின் மூலம் வேலை செய்யும் பிசாசு என்று அவர் அறிந்திருந்தார். பாருங்கள், நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டிய விஷயம் என்னவென்றால், உங்களை உண்மையிலேயே நேசிக்கும் மக்கள் கூட உங்களை திசை திருப்ப முயற்சிக்க அல்லது தேவன் உங்களிடம் சொல்வதை செய்வதிலிருந்து உங்களை தடுக்க பலமுறை அவர்கள் மூலம் சாத்தான்கள் செயல்பட அனுமதிக்கும். தேவன் தம்முடைய வார்த்தையை கற்பிப்பதை பற்றி என்னிடம் பேசிய போது என்னிடம் கூறினார், மக்கள் எப்போதும் தெரிந்து கொள்ள விரும்புகிறார்கள் என்று. தேவன் சொல்வதை நீங்கள் எப்படி அறிவீர்கள்? சரி, அது என் விஷயத்தில் உங்களுக்கு தெரியும், எனக்கும் தெரியும், உங்களுக்கும் தெரியும். நான் ஒரு உரத்த சத்தத்தை கேட்கவில்லை. எதையாவது செய்யும்படி தேவன் உங்களை அழைக்கும் போது அதை செய்வதற்கான உண்மையான ஆசையை உங்களுக்கு கொடுக்கிறார். உங்களுக்கும் தான். நீங்கள் உண்மையில் உங்களுக்கே உதவ முடியாது. நீங்கள் அதை செய்ய வேண்டும். நீங்கள் அதை நிறுத்த முடியாது. நிச்சயமாக அது நீண்ட காலத்திற்கு முன்பே போட்ட திட்டம். ஆனால் நான் சொல்கிறேன், என்னை நேசித்த பலர் என்னை திசை திருப்ப முயற்சி செய்தார்கள். நான் ஒரு பெண்ணாக இருப்பதால் என்னால் அதை செய்ய முடியாது என்று என்னிடம் சொல்ல முயற்சித்தார்கள். நான் ஒரு பெண்ணாக இருப்பதால் தேவனிடமிருந்து நான் கேட்கப் போவதில்லை, பெண்கள் இதை செய்ய மாட்டார்கள். எனவே ஒரு நாள் நான் தேவனிடம் என்னால் இதை செய்ய முடியாது, நான் ஒரு பெண் என்று சொன்னேன். அவர் அழைப்பதற்கு முன்பே அது எனக்கு தெரியும் என்று எனக்கு நினைவூட்டினார். சரிதானே? பவுல் சொன்ன சில விஷயங்கள் அந்த நேரத்தில் கலாச்சார ரீதியானவை என்பதை நீங்கள் புரிந்து கொள்ள வேண்டும். எனவே நீங்கள் அதை மனதில் வைத்திருக்க விரும்புகிறேன். நீங்கள் யாருடைய பேச்சையும் கேட்கக்கூடாது என்று கூறவில்லை. ஆனால் உங்களில் சிலர் இன்று உங்கள் வாழ்க்கையை பற்றி முடிவெடுக்கும் உண்மையான நிலையில் இருக்கிறீர்கள். நீங்கள் யாரிடமாவது ஆலோசனை பெறுவதற்கு விரும்பினால் அதை சரியான நபரிடம் பெறுவது நல்லது. பைபிள் கூறுகிறது, தேவபக்தியற்றவர்களிடமிருந்து ஆலோசனை பெற வேண்டாம். ஆனால் வேறு எவரையும் விட நீங்கள் தேவனுக்கு செவிசாய்க்க வேண்டும். எவரேனும் உங்களுக்கு தீர்க்க தரிசனம் உரைத்தாலும் அல்லது உங்களுக்கு பிரார்த்தனை செய்தாலும் அல்லது உங்களுக்கு அறிவுரை கூறினாலும் நீங்கள் அதை தேவனிடம் எடுத்து சென்று, இது சரியானதா, இதை நான் செய்ய வேண்டும் என்று நீங்கள் விரும்புகிறீர்களா என்று கேட்க வேண்டும். சில நேரம் நாம் மற்ற மக்களை மிக பெரிதும் நம்பியிருக்கிறோம். ஆமேன். எனவே அடுத்த 3 பாடங்களில் நான் 21 காரியங்களை வைத்துள்ளேன் என்று தேவிடம் சொன்னேன். அவர் சிரித்து விட்டார். அவர் மிகவும் சத்தமாக சிரித்தார். அவர் சொன்னார், ஆமாமா, அது 2 புள்ளி செய்தியை பற்றியதாக இருக்கும் என்று. அதை எப்படி வைத்துக் கொள்வது என்பதில் ஒரு பாயிண்ட். பிசாசை தோற்கடிப்பதற்கான முதல் படி, பிரச்சனையின் போது அமைதியாக இருப்பது என்பது என் கருத்து. அது எவ்வளவு முக்கியமானது என்பதை நாம் உண்மையில் அறிந்திருக்கிறோமா என்று தெரியவில்லை. எல்லாவற்றுக்கும் மேலாக நாம் மனிதர்கள் என்றும் பிரச்சனைகள் வரும்போது இது ஒன்றும் பெரிய விஷயமல்ல, அது இயற்கையானது என்றும் நாம் சொல்லுவோம். குறிப்பாக நீங்கள் எதையாவது எதிர்பார்க்கவில்லை என்றால் அது இயற்கையானது. நான் அதை செய்கிறேன், நீங்கள் அதை செய்கிறீர்கள். தேவ் அடிக்கடி அதை செய்கிறார். ஆனால் தேவ் நம் எல்லாரையும் விட வித்தியாசமாக செய்கிறார். அவர் வேறெங்கோ இருக்கிறார். அவர் எப்போதும் வருத்தப்படும் ஒரே விஷயம் அரசாங்கம், கால்ஃப் விளையாட்டு மட்டுமே. உங்களுக்கு தெரியும், தனிநபர்கள் கூட இதை செய்ய நிறைய இருக்கிறது. தேவ் ஒரு உண்மையான மிக எளிதான ஓய்வு பெற்ற நபர். மேலும் ஒன்றை நான் விரும்புகிறேன், உங்களுக்கு தெரியும், நான் அதை செய்ய போறேன். எனவே நீங்கள் வருத்தப்பட தொடங்குவதை நீங்கள் உணரும்போது, நீங்கள் வருத்தப்பட தொடங்கும் போது உங்களில் எத்தனை பேர் உங்களை உணர முடியும்? சரி, நீங்கள் அங்கே நிற்கவோ அங்கேயே உட்காரவோ முடியாது, எதுவும் செய்ய முடியாது. நீங்கள் அதை சாத்தான் என்று நம்ப வேண்டும். நீங்கள் அதை எதிர்க்க வேண்டும். நான் செய்கிறேன். அதை போல நான் உணரத் தொடங்கும் போது என்னோடு பேசுகிறேன். அதை என்னோடு எப்படி பேசுவேன் என்றால், விளிம்பிலிருந்து என்னுடன் பேசுவது என்று அழைக்கிறேன். <laughs> எனவே நான் உங்களைப் போலவே என்னிடம் சில விஷயங்களை சொல்வேன். இப்போது ஜாய்ஸ், நீங்கள் கடந்த காலத்தில் அனைத்து வகையான சிக்கல்களையும் கொண்டிருந்தீர்கள், இன்னும் இங்கே இருக்கிறீர்கள். அவர்களில் ஒவ்வொருவரையும் தேவன் கவனித்திருக்கிறார் என்றார்.
எனவே தேவன் விசுவாசம் உள்ளவர். கடந்த கால வெற்றிகளை நினைவில் கொள்ளுங்கள். கடந்த கால வெற்றிகளை நினைவு கூறும் வகையில் உங்களுக்கு முன்னால் ஒரு புதிய சவால் இருக்கும்போது அது மிக சக்தி வாய்ந்ததாக இருக்கும். நான் ஒரு பத்திரிகையை வைத்திருப்பதற்கான காரணங்களில் இதுவும் ஒன்று. எனவே நான் குறிப்பாக கடினமான காலகட்டத்திலோ அல்லது கஷ்டமான நேரங்களிலோ கடந்து சென்றால் எனது கடந்த கால வெற்றிகளில் சிலவற்றை திரும்பி பார்க்க முடியும். சுமார் 37 ஆண்டுகளுக்கு முன்பு நான் மார்பக புற்றுநோயால் பாதிக்கப்பட்டேன். மேலும் எனது ஒரு பக்கத்தில் ஒரு மாஸ்டெக்டோமியை வைத்திருக்க வேண்டும். மேலும் உங்களுக்கு தெரியும், புற்றுநோய் என்ற வார்த்தையை நீங்கள் கேட்கும் எந்த நேரத்திலும் அது மிகவும் பயமாக, தடுமாற்றமாக இருக்கிறது. நீங்கள் குணமடைந்தாலும் கூட அது மீண்டும் வரக்கூடும் என்று கவலைப்படாமல் இருப்பது சவாலான விஷயம். ஆனால் இங்கே நான் இன்று இருக்கிறேன். 37 மாமியோகிராம்ஸுக்கு பின்னர் நான் ஒருபோதும் தவறான ஒன்றை கொண்டிருக்கவில்லை. இப்போது அவர்கள் என்னை ஒரு பெட் ஸ்கேன் எடுக்க சொன்னார்கள். இது உங்கள் முழு உடலையும் ஸ்கேன் செய்கிறது. ஏனென்றால் அவர்கள் ஏதோ ஒரு முறை பார்த்ததாக நினைத்தார்கள். அவர்கள் என்னிடம் மிக ஆர்வத்தோடு ஏதோ சொன்னார்கள். அதை படித்த நபர், ஒரே நேரத்தில் உங்கள் முதுகுத்தண்டில் சில புற்றுநோய் புண்கள் இருப்பது போல தெரிகிறது, ஆனால் அவை தானே குணமடைந்து விட்டது என்று கூறினார். அவர்கள் என்னை குணப்படுத்துவார்கள் என்று நான் நினைக்கவில்லை. ஆனால் தேவன் யார் என்பதை நாம் அறிவோம். ஆமென். இப்போது எங்களிடம் 37 வருடங்கள் பணியாற்றிய ஒரு பெண் இருந்தாள். அவள் மிகவும் சிறந்தவள். அவளைப் போல இனிமையானவளை, நேர்மையானவளை நீங்கள் கண்டுபிடிக்க முடியாது. அவள் பாவம் சமீபத்தில்தான் புற்றுநோயால் காலமானாள். எனவே ஒவ்வொருவரும் அவள் குணமடைய பிரார்த்தனை செய்தார்கள். அவள் நன்றாக இருக்க பிரார்த்தனை செய்தும் செயல்படவில்லை. ஆனால் தேவன் எப்போதும் கஷ்டமான விஷயங்களிலிருந்து நன்மை செய்வார். நாம் செல்ல வேண்டிய நேரம் வரும்போது நாம் போகப் போகிறோம். மேலும் பயப்படுவதால் அது சிறப்பாக நடக்கப் போவதில்லை. மேலும் பரலோகத்தை நம்பும் நம்மில் எவரும் வாழ்வும் இயேசுவே சாவும் லாபமே என்று எந்த அதிசய பவுலும் சொல்லவில்லை. எனவே எல்லாவற்றையும் பற்றி கவலைப்பட வேண்டாம். உங்களுக்கு இருக்கும் ஒவ்வொரு நாளையும் அனுபவித்து பிசாசை வெறுக்கவும் செய்யுங்கள். நாளை என்ன நடக்கும் என்பது யாருக்கும் உறுதியாக தெரியவில்லை. இருந்தாலும் உண்மையில் நாமும் அதை அனுபவிக்கலாம். ஆமென். எனவே பைபிள் முழுவதும் வாழ்வின் புயல்களில் நாம் அமைதியாக இருந்தால் அந்த அமைதி என்பது திறவுகோள்களில் ஒன்று. ஒன்று மட்டுமே, பல உள்ளன. ஆனால் அது சாத்தானை கலக்கும் விசைகளில் ஒன்றாகும். அதாவது அவன் உங்களுக்கு எதிராக ஏதாவது கொண்டு வர தனது சிறந்த செயலை செய்தானானால் அது உண்மையில் உங்களை மேம்படுத்த வேண்டும், உங்களை உற்சாகப்படுத்த வேண்டும். நீங்கள் அமைதியாக இருங்கள். தேவனை நேசிக்கிறீர்கள், பின்னர் அவனால் என்ன செய்ய முடியும்? அவனுக்கு வேறு எதுவும் செய்ய தெரியாது. உங்களை பற்றி எனக்கு தெரியாது, ஆனால் நான் தனிப்பட்ட முறையில் சாத்தானை குழப்ப விரும்புகிறேன். ரோமர் 16:20 சமாதானத்தின் தேவன் சீக்கிரமாக சாத்தானை உங்கள் கால்களுக்கு கீழே நசுக்குவார் என்று கூறுகிறது. சமாதானத்தின் தேவன். சமாதானமே பிசாசுகளை திசை திருப்புகிறது. எபேசியர் 6ஆம் அதிகாரத்தில், இது பைபிளில் உள்ள ஒரு அதிகாரம், இது தேவன் நமக்கு வழங்கிய ஆயுதத்தை பற்றி பேசுகிறது. அது போர்க்காலங்களில் நம்மை பாதுகாக்கும். அது சொல்வதை நான் விரும்புகிறேன். அது கூறுகிறது, நீதியை அணிந்து கொள், சத்தியம் என்னும் கச்சையை கட்டிக்கொள்ளுங்கள், உங்கள் சமாதானத்தின் பாதரட்சியை தரித்துக்கொள். சரி, இந்த இரண்டு சொற்கள் தரித்துக்கொள். எந்த நேரத்திலும் நான் என் பைபிளில் அவற்றை பார்க்கும்போதெல்லாம் நான் அவற்றை சுற்றி ஒரு வட்டம் வரைகிறேன். ஏனென்றால் என் சார்பில் நான் அதை செய்ய வேண்டும். தேவன் நமக்கு நிறைய விஷயங்களை கொடுக்கிறார், ஆனால் நாம் நமது பங்கை செய்யவில்லை. நாம் நமது பங்கை செய்ய வேண்டும். தேவன் நம் எல்லோருக்காகவும் எல்லாவற்றையும் செய்யப்போவது இல்லை. அவருக்கு ஒரு பகுதி உள்ளது, நமக்கு ஒரு பகுதி உள்ளது. நாம் நமது பங்கை சரியாக செய்யாவிட்டால் தேவன் தனது பங்கை செய்ய மாட்டார். உங்களுக்கு ஒரு பிரச்சனை இருக்கும்போது நீங்கள் என்ன செய்ய வேண்டும் என்று தேவனிடம் கேட்கும்போது, அல்லது பிரச்சனையை சரி செய்யும்படி அவரிடம் கேட்கும்போது, முதலாவது நீங்கள் செய்ய வேண்டியதை தேவன் உங்களுக்கு காண்பிப்பார். அல்லது நீங்கள் கவனக்குறைவாக திறந்திருக்கும் சில கதவுகள், நாம் அனைவரும் அதை வெவ்வேறு நேரங்களில் செய்கிறோம். தேவன் பிரச்சனைகளை தீர்ப்பதற்கு முன்பே நாம் நம்மை சரியாக செய்ய வேண்டும். பல முறை நீங்கள் நோய்வாய்ப்பட்டிருக்கும் போது இது குணமானதும் சரியானதும் நான் பிரார்த்தனை செய்வேன். தேவன் என்னை குணப்படுத்துவதற்காக மட்டுமல்ல, இதை ஏற்படுத்த நான் ஏதாவது செய்கிறேன். ஒரு முறை அல்ல, பல முறை. இது மிகவும் எளிதானது. எனக்கு சில முதுகுவலி சிக்கல்கள் இருந்தது. எனக்கு கார்டிசோன் ஷாட் இருந்தது. நான் இதை செய்தேன், அதை செய்தேன், நான் ஏதாவது செய்தேன், அது நிஜம் என்று கண்டுபிடித்தேன். இதை நான் கண்டுபிடித்தேன். தேவன் அதை எனக்கு காட்டுகிறார். என்னுடைய அது என்ன சதை? இல்லை, என் தொடை இல்லை. இங்கே பாருங்க, இது தொடையாம்.
என் தொடங்க இங்கே இருக்கு. என் முதுகுவலியின் பக்கவாட்டில் என் தொடை தசை மிகவும் இறுக்கமாக இருந்தது. எனவே நான் இணையதளத்தை பயன்படுத்தி சில உடற்பயிற்சிகளை கண்டுபிடித்தேன். அவற்றை நான் தினமும் செய்து வருகிறேன். அது உண்மையில் எனக்கு உதவியது. தேவுக்கு ஒரு முறை இப்படி ஒன்று இருந்தது, தி இப்ஸ். அது என்னன்னு எனக்கு தெரியாது. ஆனால் அவர் அதை தி இப்ஸ் அப்படின்னு சொல்லுவார். அது உண்மையில் இருந்தது. அவர் பதட்டமடைந்து உள்ளே நடுங்குவார். அவர் அதை பற்றி ஜெபித்த போது தேவன் அவர் அளவுக்கு அதிகமாக காஃபின் குடிப்பதை காட்டினார். நாங்கள் டாக்டரிடம் ஓடி போய் இதுக்கான மாத்திரையும் அதுக்கான மாத்திரை வேற ஏதாவது மாத்திரையாவது எடுத்துக்கொள்ள நிறைய நேரங்கள் இருந்தது. சிக்கல் ஒருபோதும் நிறுத்தப்படாது. ஏனென்றால் உண்மையில் சிக்கலை ஏற்படுத்தும் ஒன்றை செய்வதை நாம் ஒருபோதும் நிறுத்த மாட்டோம். பெனி, மைக் ஷெஃபர்டின் மனைவி, பல ஆண்டுகளாக இங்கே முன்புறத்தில் அமர்ந்திருக்கிறாள். அவள் மைக்ரைன் தலைவலியால் பாதிக்கப்பட்டிருந்தாள். அவள் அதற்காக மருத்துவம் செய்கிறாள். அவள் எல்லாவற்றையும் செய்தாள். நான் கேட்கிறேன், உங்களுக்கும் அதே போல் ஏதாவது இருக்கிறதா? கிட்டத்தட்ட எல்லா நேரத்திலுமா? ஆம். அவளுக்கு ஒவ்வொரு நாளும் ஒரு விதமான தலைவலி இருந்தது. பின்னர் இந்த ஒற்றை தலைவலி அவளை செயலிழக்கச் செய்யும். சரி, அது மெல்லியதாக குறைவாக இருந்தது என்று தேவன் அவளுக்கு காட்டினார். அவள் பலவற்றை போடுவாள். நீங்கள் ஒரு கோப்பையில் எத்தனை இனிப்பு மற்றும் எத்தனை பேக்கேஜுகளை வைப்பீங்க? 2. அட விடுப்பா, நான் அவங்க கிட்ட சொல்ல விரும்புகிறேன். நான் எல்லாவற்றையும் என்னிடம் சொல்கிறேன். 5. ஒரு பெரிய 5 கப் காஃபி. அவள் ஐஸ் டீ குடித்தாள், அவள் காஃபி குடித்தாள். 5. யாராலையுமே அப்படி செய்ய முடியாது. ஆனால் நான் என்ன சொல்கிறேன் என்று உங்களுக்கு புரிகிறதா? பிசாசு உங்களை தாக்கும் என்பதால் நீங்கள் கேவலமாக இருக்க முடியாது. ஒருவேளை நீங்கள் ஏதோ செய்கிறீர்கள், வேண்டுமென்றே அல்ல, ஆனால் நீங்கள் ஏதோ ஒன்றை செய்கிறீர்கள், அது உங்களுக்கு பிரச்சனையை ஏற்படுத்தும். நீங்கள் செய்வதை நிறுத்த வேண்டும் என்றால் உண்மையில் நீங்கள் வெளிப்படையாக இருக்க வேண்டும். உதாரணத்திற்கு, தண்ணீர் குடிப்பது போல உங்கள் ஆற்றலை திருடும் விஷயங்களில் ஒன்று எது என்று உங்களுக்கு தெரியுமா? பலருக்கு இது தெரிவதில்லை. நீங்கள் ஓரளவு மனச்சோர்வடைந்தாலும் அது உங்களை சோர்வடையச் செய்யும். ஒன்று சொல்கிறேன், மக்களில் பெரும்பாலோர் போதுமான அளவு தண்ணீர் குடிக்க மாட்டார்கள். இப்போது உடல் நல பாடம் கற்பிக்க நான் இங்கு வரவில்லை. ஆனால் எல்லாமே ஒரு விதமான ஆழ்ந்த ஆவிக்குரிய ரகசியம் அல்ல என்பதை நான் குறிப்பிட விரும்புகிறேன். அடிக்கடி இது நாம் செய்ய வேண்டிய ஒன்று அல்லது நாம் செய்வதை நிறுத்த வேண்டிய ஒன்று. ஏனென்றால் இது நடைமுறைக்குரியது. எனவே உங்கள் சமாதானத்தின் பாதரட்சையை அணியுங்கள். இதன் பொருள் அமைதியில் நடப்பது. அமைதியாக இருங்கள்.
மார்க் 4:35, அத்தியாயம் 5 வசனம் 1. நான் இந்த வசனத்தை நேசிக்கிறேன். நான் கேட்டேன், மீண்டும் அது ஒரு கேசட் டேப், ஒரு டீச்சிங் கேசட் டேப். நான் கேள்விப்பட்ட முதல் ஒன்று. அது இந்த வேதங்களில் இருக்க வேண்டும். மேலும் இயேசு சீடர்களுடன் படகிலேறி அவர் சொன்னார் என்று ஒரு கதை உள்ளது. அவர் சொன்னார். எல்லோரும் சொல்லுங்கள், அவர் சொன்னார். உங்களுக்கு தெரியும், அவர் ஏதாவது சொல்லும்போது அவர் அதை அர்த்தப்படுத்துகிறார். அவர் ஏதாவது சொல்லும்போது அது நடக்கும். நாம் அந்த கரைக்கு செல்வோம் என்று அவர் கூறினார். எல்லாம் சரி. எனவே அவர்களுக்கு ஒரு திசை இருந்தது. நாங்கள் மறுபுறம் செல்கிறோம். சரி, நடுவில் அவர்கள் சூறாவளி காற்றை எதிர்கொண்ட ஒரு கதை இருக்கிறது. யாராவது எப்போதாவது தேவன் உங்களிடம் பேசினால் அற்புதமாக நடக்கும், இது நடந்தது, அதுதான் நடந்தது, இதுக்காக உங்களை பயன்படுத்த போறேன், இதை நான் செய்வேன், அதை செய்ய போறேன்னு சொல்லுவாங்க. அதுக்கப்புறம் உங்கள் சூழ்நிலைகள் என்ன நடக்கிறது என்பதற்கு நேர் எதிரானது போல இருக்கும். யாருக்காவது இந்த அனுபவம் இருக்கா? ஒரு சிலருக்கா? சரி, நல்லது. எனவே அவர்கள் இந்த புயலில் பயந்தார்கள். ஆனால் இயேசு தூங்கிக் கொண்டிருந்தார். அவர் ஒரு நல்ல தூக்கத்தில் இருந்தார். அவர் சிறிதும் பயப்படவில்லை. அவர்கள் அவரை எழுப்பினார்கள். அதனால் அவர் எழுந்து புயலை நிறுத்தினார். அவர் கொந்தளிப்பை எதிர்த்தார். ஆனால் அவரும் அன்புடன் அவர்களை கண்டித்தார். மேலும் அவர், உங்களுக்கு ஏன் இவ்வளவு சிறிய நம்பிக்கை இருக்கிறது என்றார். நான் நினைக்கிறேன், நான் இதை மறுநாள் படித்தேன், ஆனால் நான் அதை ஒப்புக்கொள்கிறேன். அந்த அவநம்பிக்கை தான் நாம் செய்யும் மிகப்பெரிய பாவம். நாம் அவரை நம்ப வேண்டும் என்று தேவன் விரும்புகிறார். <laughs> அவர் தனது வார்த்தையில் சொல்வதை நாம் விசுவாசிக்க வேண்டும் என்று அவர் விரும்புகிறார். அவர் ஏதாவது சொன்னால் அவர் அதை செய்வார். அது எவ்வளவு காலம் எடுக்கும் அல்லது இடையில் என்ன நடக்கும் என்பது முக்கியமல்ல, அவர் அதை செய்வார். எல்லாவற்றுக்கும் ஒரு தொடக்கம், ஒரு நடுப்பகுதி மற்றும் முடிவு உள்ளது. மேலும் இதன் தொடக்கமும் அற்புதமாக இருக்கும், முடிவு எப்போதும் உற்சாகமாக இருக்கிறது. ஆனால் நடுப்பகுதி நன்றாக இல்லை. அவர்கள் ஒரு புயலின் நடுவில், பள்ளத்தாக்கின் நடுவில் இருந்தார்கள். ஆனால் அதிகாரம் 5 வசனம் 1 சொல்கிறது, அவர்கள் வேறு பக்கத்திற்கு வந்தனர் என்று. இது ஒரு சிறந்த எடுத்துக்காட்டு. நாம் மறுபக்கத்திற்கு செல்வோம் என்று அவர் கூறினார். அவர்கள் மறுபக்கத்திற்கு செல்வதற்கு முன் அவர்களுக்கு சூறாவளி போன்ற ஒரு புயல் இருந்தது. தேவன் நீங்கள் எதையாவது செய்ய வேண்டும் என்று உங்களுக்கு ஒரு கனவு அல்லது தரிசனம் கொடுத்திருந்தால் பிசாசு உங்களுக்கு எதிராக வரும்போது ஆச்சரியப்பட வேண்டாம். அது ஏன் உங்களை அதிர்ச்சி அடைய செய்ய வேண்டும்? <laughs> நீங்கள் தேவனுக்கு ஏதாவது செய்ய வேண்டும் என்று விரும்புகிறீர்களா அல்லது உங்கள் வாழ்க்கையை முடக்க விரும்புகிறீர்களா? அவர் சிவப்பு கம்பளத்தை விரித்து அதை செய்ய உங்களுக்கு உதவுவார் என்று நினைக்கிறீர்களா? அவர் அப்படி செய்ய மாட்டார். இந்த மாநாடுகளை நடத்த நாம் வெளியே செல்லும்போது நமக்கு ஏற்படும் சில விஷயங்கள் மிக கடினம். அதை பற்றி நாம் சிரிக்கும் இடத்திற்கு நாம் சென்று விட்டோம். நான் வெறித்தனமாகவும் வருத்தமாகவும் இருந்தேன். உங்களுக்கு தெரியும், கவலை மற்றும் புதுப்பித்திருப்பது ஒரு ராக்கிங் சேரில் உட்கார்ந்திருப்பது போல நாள் முழுவதும் ராக்கிங் செய்கிறது. ஆமேன். இன்று என்ன நடந்தது என்பதை பற்றி பார்ப்போம். போகட்டும். நாங்கள் இங்கே வந்துள்ளோம். அழகான நகரம், ஒரு அழகான உணவகம் கிடைத்தது. வெளியே நன்றாக இருக்கிறது. நாங்கள் வெளியில் அமர்ந்தோம். ஆனால் நான் சாப்பிடும் எதுவும் எனக்கு பிடிக்கவில்லை. நான் 2 வெவ்வேறு நுழைவுகளை பெறுவதை முடித்தேன். அவர்களில் ஒருவர் எனக்கு மிக உப்பாக இருந்தார். யாரோ ஒருவர் அதை வீட்டுக்கு எடுத்து சென்று சாப்பிட்டார். நான் வேறு ஒன்றை ஆர்டர் செய்தேன். எனக்கு அதுவும் பிடிக்கவில்லை. நான் இதை தொடங்குவதற்கு முன் ஒரு நல்ல உணவை பெற விரும்புகிறேன். ஓ, நான் அதை செய்யவில்லை. பின்னர் ஜேஞ்சர் வழக்கமாக எனக்கு உதவி செய்ய வரும் ஒரு நபர், அவளுக்கு குடும்பத்தில் ஒரு மரணம், எனவே அவள் இந்த வாரம் வர முடியாது. பின்னர் மேட், அவர் வழக்கமாக வந்து மேடையில் நிறைய விஷயங்களை செய்கிறார். மேலும் பல விவரங்களை அவர் ஒன்றாக வைத்திருப்பார். அதனால் நான் எதை பற்றியும் குழப்பமடைவதில்லை. அவரது விமானம் ரத்து செய்யப்பட்டது. அதனால் அவர் நாளை வரை இங்கு வர முடியாது. நாங்கள் சொன்னோம், வீட்டுக்கு சென்று மகிழ்ச்சியாக இருங்கள், நீங்கள் எங்களுக்கு எந்த நன்மையும் செய்ய முடியாது என்று நாங்கள் கூறிவிட்டோம். பிறகு நாங்கள் மாற்றி அமைக்க பிற திட்டங்களை உருவாக்க வேண்டும். நாங்கள் 2 கார்களை வாடகைக்கு எடுத்தோம், 2 SUVகள். அவற்றில் ஒன்று டிரான்ஸ்மிஷன் வெளியே சென்றது. இப்போது இது உங்களுக்கு தெரியும், நான் இன்னும் மாநாட்டை தொடங்கவில்லை. நான் சொல்கிறேன், நாங்கள் இன்னும் ஆடை அணியவில்லை. எனவே நாங்கள் உண்மையில் ஆண்டு முழுவதும் ஒரு பதிவை வைத்திருப்பது போலாகும். ஆண்டு இறுதியில் நாங்கள் உட்கார்ந்து அதை போலவே படித்தோம். ஓ, ஹோட்டல் ரூம்ஸில் உள்ள சாவிலாம் வேலை செய்யாததால் அவங்க வந்து கதவை திறக்கிறதுக்காக 45 நிமிஷம் காத்திருந்து நாங்கள் அதுக்கப்புறம் ஹாலில் உட்கார வேண்டியிருந்தது. நீங்கள் வெளியேறிய பிறகு அவர்கள் என்ன செய்வார்கள் என்று எனக்கு தெரியவில்லை. ஆனால் நீங்கள் திரும்பி வர முடியாது. இப்போது இங்கே ஒரு சிறிய விஷயம் இருக்கிறது. மார்க்கில் அது முக்கியம். அதை பற்றி தியானிக்க எனக்கு நேரம் இல்லை. வசனம் 35 சொல்கிறது, அன்றைக்கே அவர் வந்து தம்முடைய சீஷர்களை நோக்கி, நாம் புறப்பட்டு போவோம் வாருங்கள் என்றார். பின்னர் அவர் சொன்ன அடுத்த விஷயம், நான் ஒருபோதும் பிரசங்கிக்காத ஒன்று. நான் யாரிடமும் இல்லை என்று சொல்ல முடியாது. ஏனென்றால் யாரோ ஒருவர் இருப்பதை நான் உறுதியாக நம்புகிறேன். ஆனால் சில காரணங்களுக்காக கூட்டத்தை விட்டு வெளியேறுகிறேன். <laughs> சில நேரங்களில் இப்போது சொல்வதை கேளுங்கள், நீங்கள் மறுபக்கம் செல்ல விரும்பினால் நீங்கள் கூட்டத்தை விட்டு வெளியேற வேண்டும். ஒன்று சொல்கிறேன், நீங்கள் ஒரு வெற்றிகரமான நபராக, ஒரு வெற்றிகரமான கிறிஸ்தவராக இருந்தால் நீங்கள் தனிமையில் இருக்க விரும்பும் நேரங்கள் நிச்சயம் உள்ளன.
இந்நிகழ்ச்சி ஜாய்ஸ் மேயர் ஊழியங்களின் பங்குதாரர்கள் மற்றும் நண்பர்களினால் வழங்கப்படுகிறது.